எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. ஏப்ரல் 13 தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பின் தலைவர் பசுபதி பாண்டியனின் பிறந்தநாள். அவர் 1960 ஏப்ரல் 13 தமிழ்நாட்டில் அப்போதைய திருநெல்வேலி மாவட்டம், தற்போது தூத்துக்குடி மாவட்டத்தில் கீழ அலங்காரத்தட்டில் பிறந்தார். அவர் நிறைய ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்துள்ளார். நிறைய பொருளாதார பின்தங்கிய மக்களுக்கு உதவி செய்துள்ளார். அவர் முதலில் 1990களில் பாமகவில் மாநில பொருளாளராக இருந்தார். அப்பொழுது தென் தமிழகத்தில் நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டது. அதனால் 2006இல் அவர் தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பு ஆரம்பித்தார். தமிழ் தேசியின் முதன்மை போராளி. அவர் ஸ்டெர்லைட் போராடியுள்ளார். அருந்ததியர் மக்களுக்காகவும் போராடி சிறைக்கு சென்றுள்ளார். அவர் மறைவு 2012 ஜனவரி 10 திண்டுக்கல்லில் கீழங்கத்தில் காலமானார். அவருக்கு 65வது பிறந்த நாள் நாளை கொண்டாடப்படுகிறது. அவர் திருநெல்வேலி மாவட்டத்தில் திருநெல்வேலியில் சட்டமன்ற தொகுதியில் 2011இல் 4307 வாக்கு பெற்றார். தனிச்சு நின்று 4307 வாக்கு பெற்றார். மூன்றாம் இடம் பெற்றார். அவர் தென் மாவட்டத்தில் முதன்மை போராளி. தென் மாவட்டத்தில் அதாவது மெச்சூரிட்டி உள்ள மனிதர்கள், அதாவது புரிதல் உள்ள மனிதர்களுக்கு அனைவருக்கும் தெரியும் பசுபதி பாண்டியன் யார் என்று. அவர் ஏழை எளிய மக்களுக்கு உதவுவதில் வல்லமை மிக்கவர். சுயநலமற்ற தலைவர், தன்னலமற்ற தலைவர். ஏழை எளிய மக்களுக்கு நிறைய உதவி செய்துள்ளார். அவர் உப்பளம் போராட்டத்துக்கு ஈடுபட்டுள்ளார். அவர் அடித்தட்டு மக்கள், ஏழை எளிய மக்கள், ஊனமுற்ற மக்கள் நிறைய பேருக்கு அன்னதானம் வழங்கியுள்ளார். அவர் மனைவி ஜெசிந்தா பாண்டியன், அவரின் மகள் சந்தனப்பிரியா. அவர்தான் தற்போது தேவேந்திர குல கூட்டமைப்பின் தலைவர். பசுபதி பாண்டியன் யார் யாருக்கு பிடிக்குமோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.